அகண்டதோர் மார்பினில் சீரழகு
சரி.
யானை முகம் இருகொம்பும் அகண்டதோர் மார்பினில் சீரழகு
ஆமாம்.
பானை போல் பெரும் பயிராம் பாங்கான நூல் அழகு
சரி.
காரணமாம் சிவந்த குருகாலியாதேவியின் கடாட்சத்தினால் பூரணமாயான் படைத்த பொன்னர் சங்கர் தங்காய் கதை பாட
ஆமாம். சரி.
பேரான பிட்சனுக்கு பரமனருடைய நல்ல விற்த்தாந்தமாய் வந்தென்னை லட்சிப்பாயே.
லட்சிப்பாயே.
கார்காரி அவ்விரமாலே மக்களுக்கு கனியதும் பண்ணேராகமே நேரகமே கார்காரி அவ்விரமாலே
எங்க கார்காலே வீரமலைய மக்களுக்கு கடியாதம்பா நேராமே நேராமே கார்காலே வீரமலைய
சீர்தீரு ஐஸ்வரியம் எங்களுக்கு திங்கோரும் நேரமே நேரகமே சீர்தீரு ஐஸ்வரியே.
நேர்மையாக ஈஸ்வரிய மக்களுக்கு நீங்க ஒரு நாள் நேராமே நேராமே நேர்மையாக ஈஸ்வரியே.
நாகமலைய தோகமாலே நாகத்தங்குந்த மலைய சொந்த மலையம் நாகமலைய தோகம் மலையம்
எங்க நாகமலைய லோகம் மலையம் இந்த நாள் புறமஞ்சொந்த மலை சொந்த மலைய நாகமலைய லோகம் மலையே.
வீரமலைய காட்டிலேயே
ஆம்.
விளையாடும் மன்னருவோம் வீரமலைய காட்டிலேயே
என்ன வீரமலையங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலையங்காட்டிலையே
வீரமலைய காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணா இந்த முகம் வீரமலைய காரோ வெட்டே
என்ன வீரமலையங்காடு விட்டு விளையாட வாரு கண்ண வாரு கண்ண வீரமலையங்காடு விட்டு.
எங்களுக்கு நல்லோசே மங்களமே மங்களமே
நாவே கோளரவியா எங்களுக்கு நல்குரலை மங்காமே மங்காமே நாவே கோளரவி
கோயில் போலே எங்களுக்கு கோவத்தை வேணும் அம்மா வேணும் அம்மா பூவேங்கோயில் போலே
கோவே கோயில் போலே எங்களுக்கு குரலோசை நீ கோடம்மா நீ கோடம்மா கோவே கோயில் போலே
கேட்டாலே ஐயலங்காதே மக்களுக்கு கூட்டாலே நீ ஏழதே நீ ஏழதே கேட்டாலே ஐயலங்காதே
ஐயாட்டாலே எழுதுங்காதே கோட்டால நீ எழுது நீ எழுது கேட்டாலே எழுதுங்காதே
தாயே எங்க கூட்டாலே இலகுங்காதே பூன நவகாலே நீ ஏழோ வேணும் அம்மா கூட்டாலே ஐயலகுங்காதே.
கோட்டாலே எழுதுங்காதே உனவாள நீ எழுது நீ எழுது கோட்டாலே எழுதுங்காதே.
ஏய் ஒதி வெச்சோ எங்கோருவே ஒரு நாளும் நான் மறகேன் நான் மறகேன் ஒதி வெச்சோ எங்கோருவே
நீ ஒரே வச்சா என் குருவே ஒரே நாளே நான் மறகே நான் மறகே ஒரே வச்சா என் குருவே
பாடி வெச்சோ எங்கோருவே ஒரு நாளும் நான் மறகேன் நான் மறகேன் பாடி வெச்சோ எங்கோருவே.
என்னை பாடி வச்சா என் குருவே பல நாளே நான் மறகே நான் மறகே பாடி வச்சா என் குருவே.
இந்த பிரகாரம் தானே அம்மா ஏட்டாலே எங்க வாணி சரஸ்வதியே கூட்டாளே
ஆமாம் சரி நீ எழுத
எங்களுக்கு இந்த கூட்டாளே ஏதங்காலே எந்த ஏகலை வாகாணி கூடன்னாவாளே
தாயே நீ எழுத
என்னாலே ஏதங்காலே என்ற வாணி சரஸ்வதி என் நடை சபைதானிலே
தாயே நீ எழுத
ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மறகேன் பாடி வைத்த என் குருவை அபலனாலே முப்பத்தி முக்கோடி தேவரும் நாற்பத்தி எண்ணாயிரம் சீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமல தெய்வமல்ல இப்ப இந்த முகம் நாங்க முக்கால் வளங்கள் வந்து முடி வணங்கி தென்னாலேட்டோ உன்ன வருந்தி எல்லோ உன் பாதோ.
ஆமாம்
கண்ட பொழுது எங்க வளநாட்டுக்கார
ஆமாம் ஏய்
எங்க மாத்த சொல்ல
ராஜமண்டையா
அப்பேற்படகாராள சாமி அம்மா ஆண்டாங்க
அடடே ஆமாம்
ஆண்டாங்கோ சீமையெல்லாம் சீமையெல்லாம்
சமயம் ஜீவையெல்லாம் ஜீவையெல்லாம்
அம்மா இளமெல்லாம் அகிலமெல்லாம் பேர் விளங்கோ பேர் விளங்கோ
சமயம் கண்டாரியா கண்டாரியா ஜிலகாலோ ஜிலகாலோ
சுவாமி சிலகாலம் சிலகாலம்
கலைகாடலே கலைகாடலே வேர் விளங்கோ வேர் விளங்கோ
ஆண்டாங்க சில காலம் சாமிகளமெல்லாம் இருந்தாங்க சில காலம் சாமி இருக்கடலும்
வேர் விளங்கோ வேர் விளங்கோ.
எங்க வசச்சாமியுடைய திருமணம் பண்ண குடிதாபுரம் தானே ஆண்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய சமயத்தில் என்ன நடக்குதம்மா இது சமயம்.
சரி வேலையிலே
இந்த பிரகாரம் தானே எங்க வளநாட்டு காலன் வருகுன்னா பெருங்குடியார் சாமி நித்தம்பிலை பொறுக்கே நீதியுள்ளோ
சரி
மாசமன்னா
மேலை கதிபதியான வேந்தன் குல ராஜ மன்னன்
ஆ
சரி
உன்னுடைய தர்மனும் தாமரக்கவிட சிவர் என்ற பெயர்களும்
ஆமாம்
சரி ஆமா ஆஹா
நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது, ஆனால் காசி ஒன்னாம்பலம் தேவரோட தேவலோகத்திலே சென்று எங்க தாமரை மக்கள் வரமானது வாங்கி வந்தார்.
சென்று
ஆமாம்
அப்படி வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் எங்க தாமரைக்குத்தானே ஈசன் கொடுத்த வரம் இனிய வரமானதே, எங்க பரமன் கொடுத்த வரம் பாலன் வரமானதே, சாமி கத்தந்தாரி தாரே கத்தாராகிய அப்படி வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் ஆனால் தாமரையும் மட்டுமல்ல வளநாடே வரட்டு பிணிகள் நீங்குது.
அடடே ஆமா அடடே ஆமா ஆமா சரி நீங்குது.
நீங்குகிறது.
அப்படி இருக்க ஆடு மாடு கோழி குஞ்சு அனைத்து ஜீவன்களும் தானே.
ஆமாம் சரி
அப்ப கருவுருவா உருவாகின்ற பொழுது சோழாந்தோட்டியுடைய மனைவி காராம்பரசி கர்ப்பமாக இருக்கிறார்.
அடடே
சிவக்குழந்தாக்க ஒன்றர் மலை குழந்தாக்க ஒன்றர் மனைவிகள் கர்ப்பமாக இருக்கிறாங்க.
ஆமா
இப்படி இருக்கின்ற பொழுது அந்த வளநாட்டு சேவையில வந்தவன் தேவைகிறவன் என்ற பேர்களும் தானே.
ஆமா
சாரம் மானங்கோழந்தை சாமி சந்தோஷம் போனாஞ்சால் இன்பம் மானங்கோழந்தை இரவசங்கோளம்.
சரி ஆ
இப்படி இருக்கின்ற பொழுது எங்க மாயவன்கிறதானே ஓராமாதம் உடலதுதான் தளர்ந்தே,
ஆமா ஆஹா ஆஹா
ஓராமாதம் உடலதுதான் தளர்ந்தே,
சரி
ஈராமாதம் இதையெல்லாம் சிரத்தே,
ஆஹா
மூன்றாமாதம் எல்லாம் விளத்தேம் நான்காம் மாதம் மசக்கையோர் மசக்கையான ஐந்தாம் மாதம் அடிவகிர்தனமே
ஆமாம். சரி
ஆறாம் மாதம் அருள் சீமந்தம் உடைத்தே ஏழாம் மாதம் நடக்கின்ற போது தாமரைக்கியே எழில் சீமந்தம் தான் முடித்தார்.
ஆஹா தான் முடிச்ச
இப்படி தாமரைக்கு ஐந்து மாதங்கள் நடக்கின்ற பொழுது
சரி.
ஆமா
பிறந்தவுடைய இல்லத்தில் பலகாரமானது கொண்டு வந்து கொடுக்கிறாங்க.
கொடுக்கறாங்க.
கொடுத்து விட்டு அரண்மனை ஜோசியரை அழைத்து அப்ப தாமரைக்கு தான் உலகாப்பு சீமந்தம்னு சொல்லி ஏழாவது மாதம் நடத்தலாம் சொல்லி முடிவு செய்கிறாங்க.
ஆமா. சரி. அடட, முடிவு செய்யறாங்க.
இப்படி முடிவுகள் செய்கின்ற பொழுது எங்க சிவக்குழந்தாக்கவுண்டர் மலைக்குழந்தாக்கவுண்டர் அப்போ ஆனால் தாமர கல்யாணத்துல தலை குறைஞ்சோம்.
சரி. ஆம். ஆமாம்.
இன்னைக்கு தாமர வளகாப்புல நாம தவறு பெற வேணும் என்று சொல்ல பதினெட்டு வகை பதார்த்தங்களோடும் ஆனால் தாமரைக்கு வளகாப்பு செய்யும் அந்த ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது.
சரி. ஆமாம். சரி. ஆமாம். சரி. நடந்துகிட்டு இருக்குது.
இப்படி இருக்கையிலே உரம்பரை உற்றார் யாவர்களும் மணியங்குறிச்சியிலே இருந்து வந்து மறிக்குழந்தாக்க ஒன்று மக்கமார்கள் தாமரையின் பிறந்தவன் கூட்டம் வந்து இப்படி சீமந்தம் நடத்துறாங்கன்னா கண்டிப்பாக நாமெல்லாம் போக வேணுமல்ல.
ஆமாம். சரி. ஆ. அடட. ஆ. அடட, போக வேணும்.
வளநாட்டுக்கு ஆறால் மரபண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிளவருக்கு நீதி உள்ள காராள சாமின்னு சொன்னால் மேலே செல்வனை கொலை விடாதல்ல.
ஆமா. உண்மைதான்.
அந்த போதிலும் பெரிய இடம் பெரிய இடம் தான் என்று சொல்லி நாட்டவர்க்கெல்லாம் வந்து குவியறாங்க.
அடடே. ஆ. சரி.
இப்படி இருக்க உன்னுடைய தரமும் தாமரக்க வளர்ச்சிதானே.
அடட. ஆமாம்.
ஆனால்
ஆ.
சிவக்குழந்தாக்கவுண்டர் மலைக்குழந்தாக்கவுண்டர் மனைவிகள் தாமரை அப்ப அலங்காரமாக பண்ணியிருக்கிறாங்க.
ஆம். சரி.
இப்படி இருக்க உன்னுடைய சாமியானவர்கள் அடடா என்ற வங்கும் பங்காளிகளை காரணம் சொல்ல எதிர்பார்த்து இருக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமாம். அடட.
இப்படி இருக்க எங்க வாச்சலூர் கிராமத்துல வங்கும் பங்காளியா அவர்களும் தானே யாரும் அப்ப ஒன்று.
ஆமா. ஆமா.